இப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், நாளைக்கு டெல்லிக்கு போகிறேன். அங்கே போய் ஹிந்தி தானே பேசுகிறாங்க. அவங்க போய் நான் இங்கிலீஷ் கேட்டால் இங்கிலீஷ் தெரியாது. அப்போ நான் இந்த மொழியை கற்றுத்தானே ஆகணும். அது நல்லது தானே. எல்லாமே படிக்கணும், எல்லாமே எல்லா மொழியும் தெரியணும். எல்லாமே எல்லா மொழியும் தெரிஞ்சால் தான் நாட்டில் இது பண்ண முடியும். எல்லா லாங்குவேஜ் தெரிஞ்சால் தான் எல்லா இதுக்கும் போக முடியும், எல்லா வேலைக்கும் போக முடியும். அதானே இது இந்தியாவின் மொழி ஹிந்தி தானே. அது கற்றுக்கிறது தப்பு கிடையாது. வெள்ளைக்காரன் மொழி தானே இது. அது மட்டும் நீங்கள் கற்றுக்கலாம், இது கற்றுக்கூடாதா? இந்தியாவின் மொழி என்னது? ஹிந்தி தான். அது கற்றுக்க தப்பு ஒன்றே கிடையாது, அது கற்றுக்கலாமே. இப்போ விஜய் சொல்கிறார்ல, அவங்க ஸ்கூல்லே தான் சிபிஎஸ் ஸ்கூல் நடத்துகிறாருல, அது அவர் கற்றுனா அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்ல, அது தப்பு தானே இது. என் பையனும் அதான் சிபிஎஸ் ஸ்கூல் தான் படிக்கிறான். அந்த ஸ்கூலில் ஹிந்தி தானே இருக்குது, ஹிந்தி தான் படிக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. நாங்கள் வரவேற்கிறோம், அவ்வளோதான்.
அதாவது வந்து அவர் நடத்துறது வந்து அதில் வந்து ஹிந்தி மொழி முக்கியம் தேவைப்படுது. இப்போ நான் சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவர் நான். எனக்கு வந்து ஓலா ஊபர் புக்கிங்கில் வர சொல்ல ஒரு ஹிந்திக்காரங்க வந்து புக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நான் கால் எடுத்து பேச சொல்ல அவங்க ஹிந்தியில் பேச சொல்ல எனக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ தெரியாத சொல்ல அந்த ரைடை வந்து நான் கேன்சல் பண்ணிடுறேன். அப்போ வந்து இதில் வந்து என் வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது. அந்த ஹிந்தின்னு ஒன்று நான் கற்றுக்கின்னு இருந்தால் இன்றைக்கி வந்து நான் நல்லா சம்பாதிப்பேன், என் குடும்பத்தை நல்லா இன்னும் மேல் மேலே கொண்டு போவேன். ஹிந்தின்றது நடைமுறையில் வந்து கண்டிப்பாக தேவை. அது அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து இந்திய மொழி வந்து தேவை.
எல்லா கவர்மெண்ட்டு மினிஸ்டர்லேருந்து எம்எல்ஏ எல்லோரும் வந்து ஸ்கூல் நடத்துகிறாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்துகிறாங்க. எல்லாமே வந்து அவங்க இங்கிலீஷ் கற்றுக்கும் போது தமிழ் மொழி வந்து இங்கிலீஷ் ஹிந்தி சொல்லித்தரல. அதனால் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் வந்து ஹிந்தி இங்கிலீஷ் சொல்லிக் கொடுத்தா எல்லா பசங்களும் வந்து அந்த ஸ்கூல் போயிடுவாங்கள்ல. அப்போ இவங்க ஸ்கூல் வந்து டவுன் ஆகிடுது. பிஸ்னஸ்க்காக எதிர்ப்பு தெரியும், வேறு ஒன்று. அவர் இடத்த வந்து குத்தகை கொடுத்துக்கிறாரு, அதனால் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அது அவர் தான் தெரியணும். அவரும் வர வைக்கணும். இதை பற்றி விஜய் வர வைக்கணும், அதான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வர வைக்கத்தக்கது தான். ஏன்னா எல்லோரும் படிக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த ஹிந்தி கற்றுக்கணும், சமஸ்கிருதம் கற்றுக்கணும், இங்கிலீஷ் கற்றுக்கணும், தமிழ் கற்றுக்கணும், எல்லா மொழியும் எல்லோரும் கற்றுக்கணும். அதுதான் நல்லது. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறோம், திடீர்னு வெளிநாட்டு போக மாட்டான். அவன் வெளிநாட்டு போகும்போது தமிழ் பேசினா போதுமா? ஹிந்தி பேசணும், இங்கிலீஷ் பேசணும், எல்லா மொழியும் பேசணும். இது வர இப்போ கண்டிப்பாக வர நல்ல விஷயம் தான் அது. ஆனால் இது காரணம் வந்து எல்லா ஸ்கூலும் வந்து இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல் இது. இப்போ கவர்மெண்ட்டு ஸ்கூல் கொண்டு வந்துட்டா சிபிஎஸ்சி ஸ்கூலில் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதனால் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை வந்து என்னை பொறுத்தவரை வர வைக்கலாம்.
4 பேர் ஹிந்திக்காரங்க சவாரி கிடைக்கல, அவங்க வரும்போது திடீர்னு 4 பேர் பேசின்னு வராங்க. திடீர்னு அவங்க இந்த இடத்துக்கு எந்த இடத்துக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற இடம் நம்மளுக்கு தெரியல. ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கினா நல்லது, நல்லது தான். இந்த ஹிந்தி கற்றுக்கினா நல்லது தான். இருந்தாலும் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதேமாதிரி ஹிந்தி கற்றுக்கிறதுல அது ஒரு மொழி தானே. இப்போ வேர்ல்டு லெவலில் வந்து எங்கே போனாலும் போகலாம் வரலாம். அதனால் ஹிந்தி கற்றுக்கிறது நல்லது தான். பணம் இருக்கிறவங்க படிக்க வைக்கிறாங்க, பணம் இல்லாதவங்களுக்கு எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் வர வச்சா நல்லதாக இருக்கும். பரவாயில்ல, அது ஒரு மொழி, தமிழ் மொழி அது ஒரு மொழி இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கலாம்.
அவர்கிட்ட விஜய்கிட்ட பணம் இருக்குது, அதெல்லாம் அவர் ஸ்கூலு ஆரம்பித்தார். அது வந்து அவர் இஷ்டம். அதுக்காக வந்து வெளியில் வந்து நாங்கள் எதிர்க்கல நல்ல நான் காட்டிக்கின்னு உள்ளுக்குள்ளே பணத்துக்கோசரம் ஹிந்தி ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். இதான் உண்மை.